வந்தவாசியில் தயாரிக்கப்படும் பாய்களுக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடு வாங்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் காயிதே மில்லத் கோரைப்பாய் வியாபாரிகள் நல சங்க ஆலோசனை கூட்டம் சங்க தலைவர் ராஜா பாஷா தலைமையில் நடைபெற்றது. நகர மன்ற உறுப்பினர் நாகூர் மீரான், சங்க நிர்வாகிகள் கென்செய்து சாகுல் அமீத், கே எம் மஸ்தான், வாகித் ஐயப்பன், சாலி, ஆரிப் பாஷா, ஷேக் சர்புதீன், நூர் முகமது வகாப், பாருக் உசேன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்க செயலாளர் பி கே சாதிக் பாஷா அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ரமணன், திருஞான சம்பந்தம், கோரைப்பாய் உற்பத்தியாளர்கள் விஜயன், சாதிக், சங்கர், ஜாபர் அலி, சாதிக் பாஷா, அன்பழகன் ஆகியோர் சிறப்புரையாற்றி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்த கூட்டத்தில் வந்தவாசியில் தயாரிக்கப்படும் பாய்களுக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடு வாங்க தேவையான அனைத்து முன்னேற்பாடுகள் பணிகள் செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் கோரைப்பாய் மொத்த விலை விற்பனையாளர்கள் அஸ்கர் அலி, நசீர், ஆர் அன்சாரி, ஜே அன்சாரி மற்றும் உமர் அலி, கமால், அலாவுதீன், ஷேக் ஷாஜகான், சையது சுலைமான், சேட்டு ரஹீம், காலேஷா, காதர் மொய்தீன் மற்றும் சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் சங்க பொருளாளர் முகமது பைசல் நன்றி உரையாற்றினார்.